வணக்கம்ங்க. AK Kumar real estate, உங்கள் ஏகே குமார் பேசுகிறேங்க. நாம் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 4 கிலோமீட்டர் வந்தோம்னா ஒரு 2 ஏக்கர் தென்னந்தோப்புங்க. தனி கிணறு தனி சர்வீஸோட. இது கிணத்துலேயே தண்ணி இருக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் இருக்குதுங்க. இது பாருங்க, இதுதான் தோப்புங்க. ஒரு 2 ஏக்கருங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியோட ப்ரைஸ்ன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் 55 லட்ச ரூபா கேட்குறாங்க. இது பிக்சைடு இல்லைங்க, நெகோஸ்டபிள் தானுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுற்றியும் ஓரளவு தென்னை மரம் இருக்கிற ஏரியாவுங்க, நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவுங்க. இது கிணத்துலேயே ஓடுதுங்க. இது போரெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. கிணத்துலேயே அந்த 2 ஏக்கர் தோப்புக்கு மிச்சம் தானுங்க. இந்த மாதிரி கம்மி பட்ஜெட்டில் ஒரு 2 ஏக்கர் தோப்பு வந்திருக்குதுங்க. இந்த தோப்பை பார்க்குற மாதிரி இருந்தால் என்னோட நம்பர் கால் பண்ணுங்கள். 9843437770ங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இதுக்கு வந்து எல்லாம் ட்ரிப் இரிகேஷன் எல்லாமே போட்டு வச்சுருக்குறாங்க. இந்த பூமியை மிஸ் பண்ணிடாதீங்க.